ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே நிபந்தனையற்ற அன்பு இருப்பதே இல்லறத்தின் அடிப்படை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்கிறார் திருவள்ளுவர். வாங்க நேரா இன்றைய குட்டி கதைக்குள்ள போகலாம். குட்டி கதை இல்லற ரகசியம். ஒரு நாள் ஒரு சாது மரத்தடியில் சும்மா அமைதியா உட்கார்ந்திருந்தாரு. அப்போ ஒரு பறவை வந்து, ஐயா, எனக்கு உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. முதல்ல ஆயிரம் காத தூரம் கடலுக்கு மேல பறந்து அங்க இருக்கிற அழகான தீவை காணணும் அப்படின்னு சொல்லுச்சான். சாது சிரிச்சுட்டு, பறவையே, அவ்வளவு தூரம் கடலுக்கு மேல பறக்கிறது சுலபம் இல்லை, ஆனா முயற்சி பண்ணலாமே அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஒரு விஷயத்த நினைச்சுக்கோ, பறக்கும்போது முதல் தடவை சோர்வாக தோணும் போதே உடனே புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி வா அப்படின்னு சொன்னாராம். பறவை தலையசைச்சிட்டு பறந்துட்டு போச்சாம். அதுக்கப்புறம் சாது பக்கத்துல இருந்த சீடன் கிட்ட, சீடனே, ஒருத்தன் முதல் தடவை சோர்வடைகிற போதே அவன் பாதி பலத்தை இழந்துடுறான். அந்த நேரத்துல திரும்பினாதான் உயிரோட தப்பிச்சு வர முடியும் அப்படின்னு சொன்னாராம். ஒரு வாரம் கழிச்சு அந்த பறவை திரும்பி வந்துச்சாம். ஐயா, இருநூறு காத தூரம் பறந்ததும் எனக்கு ரொம்ப களைப்பு வந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரி உடனே திரும்பிட்டேன். இல்லைன்னா கடல்ல விழுந்திருப்பேன். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லுச்சான். உடனே சாது சொன்னார், இந்த தடவை தனியா போகாத, உன் துணையையும் கூட்டிட்டு போ. இரண்டாவது தடவை சோர்வாக தோணும் போது திரும்பி வந்துரு அப்படின்னு சொன்னாரு. இரண்டு பறவைகளும் சேர்ந்து பறந்துச்சான். பதினைந்து நாள் கழிச்சு திரும்பி வந்துச்சுங்க. ஐயா, எங்களால நானூறு காத தூரம் தான் பறக்க முடிஞ்சுது. இரண்டாவது தடவை சோர்வானதும் திரும்பிட்டோம். தொடர்ந்து போயிருந்தா இறந்தே போயிருப்போம் அப்படின்னு அந்த பறவைகள் சொல்லுச்சான். ஆனா எங்களுக்கு இலக்கை அடையணுன்ற ஆசை இருக்கு, உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுச்சுங்களாம். சாது கொஞ்சம் யோசிச்சார். கீழே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கொடுத்து, இந்த குச்சியை உங்களோட கூட்டிட்டு போங்க. கலப்பா இருந்தா கடல்ல போட்டுடுங்க, அது மிதக்கும். அதை உட்கார்ந்து கொஞ்சம் ஓய்வெடுங்க, பிறகு மீண்டும் பறங்க அப்படின்னு சொன்னாராம். பறவைகள் சந்தோஷமா நன்றி சொல்லிட்டு பறந்துட்டாங்க. இரண்டு மாதம் கழிச்சு திரும்பி வந்தாங்க. ஐயா, உங்க ஆசிர்வாதத்தால ஆயிரம் காத தூரத்துக்கு அப்பால இருக்கிற தீவை கூட பார்த்துட்டோம். கலப்பா இருந்த போதெல்லாம் அந்த குச்சியால ஓய்வெடுத்தோம் அப்படின்னு சொல்லுச்சுங்க அந்த பறவை. சாது கேட்டார், அந்த குச்சி உங்களுக்கு சுமையா தெரியலையா? பறவை சொல்லுச்சுங்க, ஐயா, சில நேரம் தனித்தனியா அந்த குச்சியை சுமந்தோம், சில நேரம் சேர்ந்து சுமந்தோம். அப்பெல்லாம் அது ரொம்ப சுமையாதான் தோணுச்சு, சண்டை கூட வந்துச்சு. ஆனா கடல்ல குச்சியை போட்டு அதுல உட்கார்ந்து ஓய்வெடுத்தப்பதான் புரிஞ்சுது, குச்சியை நாங்க சுமக்கல, குச்சி தான் எங்களை சுமந்து காப்பாத்துச்சு அப்படின்னு.
அந்த பறவைகள் சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சுங்களாம். அப்போ சாது சீடன் கிட்ட சொன்னார், பறவை தனியா பறந்தப்போ சீக்கிரமா களைச்சுது, துணையோட பறந்தப்ப அதிக தூரம் போக முடிஞ்சுது, அது துணையால தான். ஆனா இலக்கை அடைய அது மட்டும் போதல, ஒரு கருவி தேவைப்பட்டது. அந்த கருவி தான் இந்த குச்சி. அந்த குச்சி சில நேரம் சுமையா தெரிஞ்சுது, சில நேரம் சண்டையை உண்டாக்கிச்சு. ஆனா அதே குச்சி தான் இலக்கை அடைய உதவுச்சு. அதே மாதிரி தான் மனித வாழ்க்கையில பறவைக்கு குச்சி எப்படி கருவியோ, மனுஷனுக்கு இல்லறம் அப்படிங்கிற குடும்ப வாழ்க்கை தான் அந்த கருவி. சம்சார சாகரம்னு சொல்ற வாழ்க்கை கடலை நீந்தி கடக்க வேண்டிய அவசியமில்லை. இல்லறம் அப்படிங்கிற குச்சியை பிடிச்சுக்கிட்டா மிதந்தே கடக்க முடியும். கணவன் மனைவி இல்லறத்தை நடத்துற மாதிரி தோணும், ஆனா உண்மையில இல்லறம்தான் அவர்களை வழி நடத்துது. மொத்தமா பார்த்தா மனித வாழ்க்கையோட உண்மையான குறிக்கோள் என்னன்னா அன்பை கொடுக்கறதும் அன்பை அனுபவிக்கிறதும் தான். குடும்பமா இருந்தாலும் நண்பர்களா இருந்தாலும் சமூகமா இருந்தாலும் இந்த எல்லா உறவுகளையும் ஒன்றா கட்டி வச்சிருக்கிற ஒரே விஷயம் அன்புதான். பணம் வரும் போகும், பதவி இருக்கும் மாறும், அதிகாரமும் வசதிகளும் எல்லாம் தற்காலிகம். ஆனா அன்பால கட்டப்பட்ட உறவு மட்டும்தான் நாளும் நிலைக்கும், நெஞ்சுக்குள்ளேயே இருக்கும். அதனாலதான் வாழ்க்கை முழுக்க ஓடி களைச்சு சேர்க்கிறத விட அன்பா வாழ்றது தான் உண்மையான வாழ்க்கை. அன்பு தாங்க எல்லாமே. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.